எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் பயன்படுத்தி முட்டைக்கோஸ் பொரியல். வழக்கமாக இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். ஸோ இது பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து வெடிக்க விட்டுருங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து சீரகமும் சேர்த்துக்கிறேன். இது மூணும் நல்லா வந்து வெடிச்சுக்கலாம். இது ஓரளவு வெடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை அதை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் பதிலாக சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட ஒன்று ஆட் பண்ணுறது இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் வதக்கின அப்புறம் நான் வந்து பாசிப்பருப்பு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா ஊற வச்ச பாசிப்பருப்புங்க, வேக வைக்கலை. ஊற வச்ச பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் அந்த வெங்காயத்தோட இந்த பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற முட்டைகோஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த முட்டைகோஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது எதையுமே நான் வேக வைக்கலை, நான் அப்படி தான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஓமவல்லி இலை வந்து ஒன்று குட்டியாக கட் பண்ணி நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓமவல்லி இலை வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்மளால் வெறுமனே சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நீங்கள் செய்யக்கூடிய பொரியல் ஆகட்டும், சாலட் ஆகட்டும், இல்லை நீங்கள் வைக்கிற குழம்பு ரசம் எதில் வேணாலும் நீங்கள் வந்து இந்த இலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். டெய்லி இந்த இலையை சேர்த்துக்கிறதுனால நமக்கு நிறைய இம்யூன் பவர் கிடைக்கும். ஸோ அதனால் டெய்லி உங்கள் ஃபுட்டில் ஏதாவது ஒரு வகையில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொரியலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நான் சேர்த்து அந்த ஆயிலை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை வந்து ஒரு நல்ல ஒரு லிட்டை போட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நான் வந்து தண்ணி எதுவுமே வந்து நான் சேர்க்காமே நான் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கிறேன். அந்த எண்ணெயிலையும் அதுவே நீர்த்து வரக்கூடிய அந்த தண்ணியே அதுக்கு போதும். நீங்கள் இல்லை எனக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக வேகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப நீங்கள் தண்ணி தெளிச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வெந்து கூட்டுக்கு வைக்கிற மாதிரி உங்களுக்கு குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் லேசாக நீங்கள் தண்ணி தெளிக்காமையே நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சாலே உங்களுக்கு வந்து அது நல்லா வெந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா, மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தீங்கன்னா நடுவில் இந்த மாதிரி எடுத்து எடுத்து கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஸோ இது லைட்டாக கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளார நம்ம இதுக்கான தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு சில அளவுக்கு தேங்காவும் ஒரே ஒரு பூண்டு பல்லும் சேர்த்துக்கிறேன். இதை தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதில் கொஞ்சமாக சீரகம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காவும் பூண்டும் மட்டும் அரைச்சி தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்ல கலர் மாறிடுச்சு, உங்களுக்கு ஓரளவு வெந்துருச்சு. இது லீஃபி வெஜிடபிள்ஸுங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு நல்லா சேர்த்துட்டு நீங்கள் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எதுவும் சேர்க்கல. காரத்துக்கு ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். ஒரு வேளை நீங்கள் பச்சை மிளகா நீங்கள் சேர்க்கலை அதில் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள் இந்த டைமில் நீங்கள் சேர்த்துட்டு அது பச்சை வாடை போகும் தனியும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு. இப்போ நான் இந்த இடத்துல தேங்காய் துருவல் சேர்த்துட்டேன். நம்ம வந்து ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். ஸோ அது இந்த தேங்காய் துருவல் எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். உப்பு அங்கங்கே இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. லைட்டாக தேங்காவோட பச்சை வாடை போகிறதுக்காண்டி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். வழக்கமான பொரியல் இல்லாமல் நம்ம இதில் பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.